ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நவராத்திரி முதல் நாள் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக தான் நவராத்திரி நாட்கள் இருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியர்கள் என்று கூறக்கூடிய துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இவர்களை வழிபாடு செய்து வாழ்க்கையில் வளன்களை பெறுவதற்குரிய அற்புதமான நாட்களாகத்தான் இந்த நவராத்திரி நாட்கள் இருக்கிறதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நவராத்திரி நாட்களில் வந்து முதல் நாள் அன்று வந்து அம்மனை எந்த முறையில் நெய்வேத்தியம் வச்சு மந்திரம் கூறி வழிபாடு செய்யணும்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மனை நினைச்சு வழிபாடு செய்யணும் என்று, அடுத்த 3 நாட்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை நினைச்சு வழிபாடு செய்யணும். கடைசி 3 நாட்கள் தான் சரஸ்வதி தேவியை நினைத்து வழிபாடு செய்யணும். அதாவது மேலும் நவ துர்க்கைகளை வந்து நினைத்து நவராத்திரி நாட்களை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நவராத்திரியின் முதல் நாள் அன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது மாலை நேரத்தில் தான் பூஜை செய்யணும். கலசம் வைத்திருப்பவர்கள், தீபமேற்றி வழிபாடு செய்பவர்கள், மற்றது அம்மனின் படத்தை வச்சு வழிபாடு செய்கிறவங்க மாலை நேரத்தில் நெய்வேத்தியம் வச்சு பூஜையை வந்து நாம் செய்யலாம். முதல் நாள் பூஜை செய்யும் பொழுது கலசத்தையும் அம்மன் படத்தையும் தீபத்தையும் மகேஸ்வரியாக பாவிச்சித்து நாம் செய்ய வேண்டும். அதாவது மகேஸ்வரியை வந்து வழிபாடு செய்வதன் மூலம்தான் எதிர்கால பயம் முற்றிலும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் எது நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த தன்னம்பிக்கை வந்து உண்டாகும். இந்த வழிபாட்டை மாலை 5:30 மணியிலிருந்து 9:30 மணிக்குள்ள வந்து செய்யணும். முதல் நாள் வழிபாட்டிற்கு நாம் நெய்வேத்தியமாக வெள்ளை கொண்டை கடலை சுண்டலை வந்து வைக்கலாம், சர்க்கரை பொங்கலை வைக்கலாம். கண்டிப்பான முறையில் வெண் பொங்கலை வந்து வைக்கணும். மேலும் வந்து கலசம் வச்சிருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் கலசத்திற்கு மேலே வந்து பச்சை நிற துணியை அணிவிச்சு அலங்காரம் செய்யணும். அதே போல் வீட்டிற்குள்ளே வந்து சுமங்கலி பெண்களை அழைப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பச்சை நிற துணியை வந்து தாம்பூலம் தரும் பொழுது சேர்த்து கொடுக்கணும். அடுத்ததாக அன்றைக்கு வந்து நவராத்திரியின் முதல் நாள் அம்மனுக்கு வந்து சாத்துக்குடி பழத்தை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அர்ச்சனை செய்கிறதுக்கு மல்லிகைப்பூ, அரளிப்பூ, வில்வ இலை போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். கலசத்திற்கு முன்பாகவோ அல்லது கொலுவிற்கு முன்பாகவோ அல்லது அம்மனின் படத்திற்கு முன்பாகவோ 3 தீபங்களை கிழக்கு திசை பார்த்தவாறு ஏற்றி வச்சுட்டு பிறகு அர்ச்சனை செய்யணும். முதல் நாள் அர்ச்சனை செய்வதற்கு கூற வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகேஸ்வரி தாயே நம. மேலும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் நவ துக்கைகளில் நாம் வணங்க வேண்டிய ஒரு துக்கையாக இருக்கிறவர் தான் வந்து சைலபுத்திரி துக்கை திகழ்கிறார். அதனால் வந்து அவருக்கு வந்து மந்திரமாக ஓம் தேவி சைலபுத்ரி நமக இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். மகேஸ்வரி மந்திரத்தை வந்து 108 முறை வந்து சைலபுத்திரி மந்திரத்தை 11 முறையும் வந்து நீங்கள் கூறி அர்ச்சனை செய்து கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு சாத்துக்குடி, வெண்பொங்கல் மற்றது பச்சை நிற துணியை கொடுத்து வழி அனுப்பி விடணும். பிரம்மாண்டமாக பூஜை செய்வதாக இருந்தாலும் சரி, எளிமையான முறையில் பூஜை செய்கிறதாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து அமையும் இல்லையா? எந்த பூஜையாக இருந்தாலும் முழு மனதோடு செய்யும் பொழுது அந்த பூஜைக்குரிய பலனை வந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.